ஹலோ வணக்கம் friends, welcome to Siva vlog. இன்றைக்கு நாங்கள் ஒரு ஈஸியான ஒரு வெஜிடபிள் சைட் டிஷ் வந்து எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இது வந்து இந்த பிகினர்ஸ், நாங்களாம் சமையல் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாண்டு சொல்கிறாக்கள் கூட இதை ஈஸியாக செய்யக்கூடியதாக இருக்கும். மெயினாக வீட்டில் இருக்கிற ஒரு சாமானை வச்சு நாங்கள் ஈஸியாக செய்யலாம். ஸோ இன்றைக்கு தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதேமாதிரி கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி கொள்ளுங்க. சரி, என்ன விஷயம் வந்து பார்ப்போம். அதாவது சோயா மீட்டுன்னு சொல்கிறது, இங்கே இந்தியாவில் தான் மீல் மேக்கர்னு சொல்கிறது. பேர்லாம் மீட் இருக்கே தவிர இது ஒரு வெஜ் ஐட்டம். இதில் என்னென்ன ஒரு டெவல் செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த டெவல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தால், ஒரு கப் சோயா மீட், ரெண்டு தக்காளி பழம், ஒரு பெரிய வெங்காயம், மூன்று குடமிளகாய். <laughs> நீங்கள் என்ன வீட்டில் இருக்கிற சாமானை வச்சு செய்யலாம்னு சொல்லி போட்டு இப்போ குடமிளகாயன்னு சொல்கிறீங்கன்னு மைண்ட் வாய்ஸ் எனக்கு லைட்டாக கேட்குது. இது ஃபுட் சிட்டி போய்க்கல இந்த குடமிளகாய் வந்து பட்ஜெட் பேக்கில் மலிவாக இருந்தது. ஸோ அதில் வாங்கிட்டேன். அதோட இது வீடியோவுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்றக்காகத்தான் குடமிளகாய். நீங்கள் கறி மிளகாயில செய்யலாம், இல்லாட்டி ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கறி போட்டு கூட செய்யலாம். இது குடமிளகாய் தான் வேணுமென்று இல்லை, இப்போ வீட்டில் இருக்கிற சாமானை வச்சே செய்யலாம். அதோட இது கொஞ்சம் இஞ்சி உள்ளி பேஸ்ட், ஒரு ரம்பையில், அப்புறம் கார்ன்ஃப்ளவர், அதோட கொஞ்சம் கடலைமா. கட்டாயம் இந்த மாதிரி தான் போடணும்னு இல்லை, கொஞ்சம் அரிசி மாவும் கொஞ்சம் கோதுமை மாவும் நாங்கள் இதை இதுக்கு பாய்ச்சி கொள்ளலாம். அதோட இதுக்கு தக்காளி சோஸ் வேணும். தக்காளி சோஸ் இப்போ இருபது ரூபாய்க்கே கடையில் வாங்கலாம், சின்ன பேக்கெட். ஸோ அதை வச்சு நாங்கள் ஈஸியாக செய்து கொள்ளலாம். சரி, இனி இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு கப் சோயா மீட்டை நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சுட்டு அதை புழிஞ்சு அதுக்கு உப்பும் மிளகாத்தூளும் போடுங்க. போட்டு கொஞ்சம் பிரட்டிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரையும் இந்த கடலை மாவையும் கொஞ்சமாக போட்டு பிரட்டி வச்சு கொள்ளுங்க. பிறகு என்ன செய்யணும்னு சொன்னால் அதை கொஞ்சம் கிறிஸ்பியாக பொரிச்செடுக்கணும். வீட்டில் இருக்கிற சட்டியல் இப்படி தான் இருக்கும். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னால் வெட்டி வச்ச வெங்காயத்தை இந்த பச்சை வாடை போடுறதுக்கு லைட்டாக வதக்கணும். அப்புறம் அதோட வெட்டி வச்ச தக்காளியை போட்டு லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சம் தேவையான உப்பு, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி உள்ளி பேஸ்ட், அப்புறம் ரம்பையில் இவ்வளோத்தையும் இதுக்கு போட்டுட்டு அப்புறம் அடுத்தா நாங்கள் வந்து இந்த குடமிளகாயையும் போட்டு லைட்டாக இருக்க கிண்டி விடணும். இந்த பச்சை வாசம் போனால் காணும், ஆக வதங்கோண்டு இல்லை. அதுக்கு பிறகு நாங்கள் இந்த பொரிச்சு வைக்கிற மீல் மேக்கர், அதாவது சோயா மீட்டுன்னு சொல்கிறது, அதையும் போட்டு ஒருக்கா கிளறிட்டு கொஞ்சமாக தக்காளி சோஸ் உங்களுக்கு தேவைக்களவு போடுங்க. போட்டு அதில் ஒரு ரெண்டு தரம் கிண்டிட்டு அப்படியே நீங்கள் இறக்கி வச்சிங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு டேஸ்டான சோயா மீட் இந்த டெவல் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கும். இது வந்து இந்த புட்டோட சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு வந்து இப்போ எங்களுக்கு சமையலே தெரியாது, என்ன சுடுதண்ணியோட வைக்க தெரியாதா கூட ஈஸியாக செய்து பார்க்கலாம். நீ சொன்ன மாதிரியே செய்து பாருங்க, நல்ல ஒரு டேஸ்ட்டான டிஷ் உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங்.